ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் மார்க்கெட் போயிட்டு வந்தேங்க. மார்க்கெட் போயிட்டு என்னென்ன பொருள்கள் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி காயெல்லாம் எதுவுமே வாங்கலைங்க. காயெல்லாம் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருக்குது. அதனால் மற்ற பொருள்கள் மட்டும்தான், தக்காளி, வெங்காயம், தேங்காய் இந்த பொருள்கள் மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது வந்து சின்ன வெங்காயங்க. இது வந்து கிலோ ஐம்பது ரூபா. இது வந்து நாட்டு வெங்காயம் பாருங்கள், நாட்டு வெங்காயம் இது. இது வந்து கிலோ ஐம்பது ரூபா, ஒரு கிலோ இது. அப்புறம் பல்லாரி வெங்காயம், இது வந்து கிலோவே நாற்பது ரூபா தான். இதுவும் ஒரு கிலோ வாங்கியிருக்கிறேன். அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, இது வந்து முப்பது ரூபாங்க. அரை கிலோ இது முப்பது ரூபா, ஒரு கிலோ அறுபது ரூபா. அப்புறம் வாழைப்பழம், இது வந்து கற்பூரவள்ளி வாழைப்பழங்க. இது வந்து நாற்பது ரூபா இது. அப்புறம் இஞ்சி பாருங்கள், இருபது ரூபாங்க. இந்த இஞ்சி பாருங்கள், கிழங்கு மாதிரி எவ்வளோ பெரிய பெரிய இஞ்சியாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த இஞ்சி எல்லாமே இருபது ரூபா தான் இது. அப்புறம் பச்சை மிளகா பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகா பத்து ரூபாங்க. அப்புறம் தக்காளி வந்து ஒரு கிலோவே ஐம்பது ரூபா தான். இது வந்து அரை கிலோ இருபத்தஞ்சி ரூபா. அப்புறம் இட்லி மாவு பாக்கெட் வாங்கியிருக்கேங்க, இது வந்து நாற்பது ரூபா. அப்புறம் தேங்காய், இந்த தேங்காய் இருபது ரூபாங்க. அப்புறம் பூண்டு வந்து கால் கிலோ ஐம்பது ரூபா. இது வந்து கால் கிலோ இந்த பூண்டு, இது ஐம்பது ரூபா. ஒரு கிலோ இரநூறுபா சொன்னாங்க, நான் கால் கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மல்லி கருவேப்பிலைங்க பாருங்கள், இந்த கருவேப்பிலையும் இந்த மல்லியும் அஞ்சு ரூபா. இது எல்லாம் மொத்தமாக சேர்ந்து முந்நூற்றி முப்பது ரூபா தாங்க வந்துச்சு. இதே மாதிரி இந்த பொருள்கள்லாம் உங்கள் ஊரில் என்னென்ன விலைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.